அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். எங்குமே ராமனை காண முடியாத ஏக்கத்தால் உள்ளம் வாடிய மக்கள். பாடல் எண் அறுநூற்றி அறுபத்தி ஐந்து. எங்குள்ளான் எம் ராமன் என தேடி ஓடினரே, திங்கள் அன்பு முகங்காணா திகைப்பதனால் கூடினரே, எங்கும் அவன் காணாத ஏக்கத்தை சூடினரே, பங்குனி கதிர் தீய்த்த பசும் புல் போல் வாடினரே. இதுவே அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்குள்ளான் எம் ராமன் என தேடி ஓடினரே என்ற முதல் வரிக்கான விளக்கம். அமைதி நதிக்கரையிலே திரண்டிருந்த கோசல நாட்டு மக்கள் யாவரும் ராமனை தேடி அங்கும் இங்கும் ஓடி அலைந்தனர். திங்கள் அன்பு முகம் காணா திகைப்பதனால் கூடினரே. அவ்வாறு ராமனை தேடி அங்குமிங்கும் அலைந்தும் திங்கள் என்னும் நிலவினை போன்ற தன்மை மிகுந்த ஒளியும் மலர்ச்சியும் கொண்ட ராமனுடைய முகத்தை காண முடியாத திகைப்பினால் ராமன் எங்கேதான் சென்றிருப்பான் என்கிற திகைப்பு உள்ளத்திலே ஏற்பட, அந்த திகைப்பினை தாங்கிய மக்கள் யாவரும் ஒன்று கூடி அங்கே திரண்டனர். எங்கும் அவன் காணாத ஏக்கத்தை சூடினரே. அவ்வாறு ராமனை காண முடியாத திகைப்பினால் உள்ளம் ஏங்கி போய் அவருடைய உள்ளம் ஏங்கிய ஏக்கமானது தம்முடைய முகத்திலும் வெளிப்படுமாறு முகத்திலும் தாம் கொண்ட ஏக்கத்தை அவர்கள் அணிந்து கொண்டனர். பங்குனி கதிர்தீத்த பசும்புல் போல் வாடினரே. அவ்வாறு முகத்திலே தாம் கொண்ட ஏக்கத்தை அணிந்து கொண்ட அந்த மக்களுடைய முகமானது பங்குனி மாதத்திலே ஆற்றல் மிக்க வீரியத்துடன் வெளிப்படும் கதிரவனால் தீந்து கருகி போன பசும் புல்லை போல் தம்முடைய முகமும் ராமனை தேடிய ஏக்கத்தால், ராமனை காண முடியாத துன்பத்தால் வாடி கருகி போய் அந்த மக்கள் காணப்பட்டனர். இதுவே அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.